அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். puhari எனும் நூலிலிருந்து இரு பெருநாள்கள் பற்றி இன்றைய தொகுப்பு. பெருநாள் தொழுகைக்காக நடந்தும் வாகனத்திலும் செல்லலாம். பாங்கு இகாமத்தும் இல்லாமல் தொழ வேண்டும். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இதை பற்றி அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள் தொழுகைகளை தொழுதுவிட்டு பிறகு உரை நிகழ்த்துவார்கள். மேலும் இதையே ஜாபீர் இப்னு அப்துல்லாஹ் அவர்களும் அறிவிக்கிறார்கள். மேலும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் நோன்பு பெருநாளில் தொழுகைக்காக பாங்கு சொல்லப்பட்டதில்லை. தொழுகைக்கு பிறகே உரையும் அமைந்திருந்தது. மேலும் இதை பற்றி ஜாஃபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மற்றும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நோன்பு பெருநாளிலும் ஹஜ்ஜு பெருநாளிலும் பாங்கு சொல்லப்பட்டதில்லை என்று. மேலும் இதை பற்றி ஜாஃபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தொழுகைக்கு தயாராகி தொழுகைகளை துவக்கினார்கள். பிறகு மக்களுக்கு உரை நிகழ்த்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்தி முடித்து இறங்கி பெண்கள் பகுதிக்கு சென்று பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய கை மீது சாய்ந்து கொண்டு பெண்களுக்கு போதனை செய்தார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தம் ஆடையை ஏந்தி கொள்ள பெண்கள் தங்கள் தர்மத்தை அதில் போடலானார்கள். உரை நிகழ்த்தி முடித்துவிட்டு பெண்கள் பகுதிக்கு சென்று அவர்களுக்கு போதனை செய்வது இன்றைக்கு இமாம்களின் மீது கடமை என நீங்கள் கருதுகிறீர்களா என அதாவிடம் கேட்டேன். அதற்கு நிச்சயமாக அது அவர்களுக்கு கடமைதான், அவர்கள் எப்படி இதை செய்யாமல் இருக்க முடியும் என்று கேட்டார்கள் என இப்னு சுரைஜ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். தொழுகைக்கு பிறகு உரை நிகழ்த்துவது. தொழுகைக்கு பிறகு உரை நிகழ்த்துவது இதை பற்றி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மற்றும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மற்றும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மற்றும் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆகியோருடன் பெருநாள் தொழுகையில் நான் பங்கெடுத்துள்ளேன். அவர்கள் அனைவரும் உரை நிகழ்த்துவதற்கு முன்பே தொழுபவர்களாக இருந்தார்கள். மேலும் இதை பற்றி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பெருநாளில் 2 ரக்காத்துகள் தொழுதனர். அதற்கு முன்னும் பின்னும் எதையேனும் தொழவில்லை. பிறகு பெண்கள் பகுதிக்கு வந்தனர். அவர்களுடன் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்தார். தர்மம் செய்வதன் அவசியம் குறித்து அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கினார்கள். பெண்கள் தங்கள் பொருட்களை போடலானார்கள். சில பெண்கள் தங்கள் கழுத்து மாலையையும் வளையலையும் கூட அதில் போட்டனர்.
மேலும் இதை பற்றி பராவு இப்னு ஆசிஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்றைய தினத்தில் நாம் முதலில் செய்ய வேண்டியது தொழுவதாகும். பிறகு இல்லம் திரும்பி அறுத்து பலியிடுவதாகும். இவ்வாறு செய்கிறவர் நம்முடைய வழிமுறையில் நடந்தவராவார். தொழுகைக்கு முன்னர் அறுக்கிறவர் அறுத்தது தம் குடும்பத்திற்காக அவர் ஒதுக்கிய மாமிசமாகும். அது குர்பானியில் சேராது என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது அபு புர்தா இப்னு நியார் என்று அழைக்கப்படும் அன்சார்களில் ஒருவர், இறைத்தூதர் அவர்களே, நான் முன்பே என் ஆட்டை அறுத்துவிட்டேன். என்னிடம் ஓராண்டு நிறைந்த ஆட்டை விட சிறந்த 6 மாத குட்டி ஒன்றுள்ளது, அதை அறுக்கலாமா என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு வயது ஆட்டுக்குட்டிக்கு பதிலாக அதை நீ அறுத்துக்கொள், இனிமேல் உன்னை தவிர வேறு எவருக்கும் அது பொருந்தாது என்று விடையளித்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.